இல்லை, உங்களுக்கு ஒரு தேர்தல் வந்துட்டாலே அது விஜயாவோ அதிமுகவோ இருந்தாலுமே திமுக அரசோட ஃபெயிலியர்ஸை தான். என்னென்ன அவங்க எந்தெந்த இடத்துல தோத்துட்டாங்க, எந்த வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றலை, என்னென்ன நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கள்ளச்சாராயம், காவல் மரணம், நிறைய விஷயங்கள், திமுக ஆட்சியோட ஊழல், பல விஷயங்கள் ஒரு டெம்ப்ளேட் இருக்குது அதில்.
ஆளுங்கட்சி மேல வைக்கக்கூடிய விமர்சனம். ஆமாம். ம் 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 ம்
அதை பேசுவாங்க அவங்க ஆக்சுவலாக. ஆனால் இப்போது விஜய் எடுத்துட்டீங்கன்னா திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேன்றார். அப்போ திருப்பரங்குன்றத்தை பற்றி நீங்கள் பேசலைன்னா மைனாரிட்டியோட பார்வையில் விஜய் கட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க?
ம் ம் கரெக்ட்.
ஏதோ ஓட்டு போகணும்னு நினைக்கிறவங்க கூட என்ன நினைப்பான், ஏன் திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு பேச மாட்டேன்றாரு, ஏன் கருத்து சொல்ல மாட்டேன்னு நினைப்பான்ல.
ம் ம் ம்
அப்போது நீங்கள் கருத்து எது எதுக்கு சொல்ல வேண்டியிருக்கோ அதுக்கெல்லாம் கருத்து சொல்லணும். நீங்கள் தெளிவான ஒரு கருத்து சொல்ல வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்கள் நீங்கள் ஆதரிக்க கூட செய்யலாம், பாஜகவை ஆதரிக்க கூட செய்யலாம், இல்லை பாஜக எதிர்க்க ஏதாவது ஒரு கருத்து இருக்கணும்.
சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஆமாம் ஆமாம். ம்
நீங்கள் நடுவில் வழவழா குழவழான்னு சொன்னீங்கன்னா நம்ப மாட்டாங்க.
ம் ம்
இதர் இது பிளவுவாத அரசியல் செய்து பாஜகன்னு சொல்லணும், இல்லை வந்து பாஜக எடுக்கிற முயற்சி கரெக்ட் தான், அதில் தப்பு இருக்குது, நீதிமன்றம் சரியாக தான் தீர்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லணும், ஏதோ ஒன்று சொல்லணும்.
சொல்லணும். ம்
நீங்கள் சொல்லாத நீங்கள் நழுவி போனீங்கன்னா அப்போ பாஜகவை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா, சிபிஐ என்கொயரி வந்துருச்சுன்னு பயப்படுறீங்களான்னு விஜயை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம் ம் ம்
அதனால் வந்து எதுவுமே வந்து தெளிவான கருத்தோடு தான் நீங்கள் மக்களை அணுக வேண்டியிருக்கும். நீங்கள் குழப்பத்தோடு நீங்கள் மக்களை அணுகினீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஓட்டு உங்களுக்கு கிடையாது.